அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். அதாவது பூண்டு சட்னி பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் அரைப்பாங்க. அந்த அந்த செய்முறையை வந்து யாருக்கும் ஒழுங்காக செய்ய தெரியாததால தான் இதனுடைய நன்மை நமக்கு கிடைக்காம இருக்குது. வள்ளலார் ஐயா வந்து வெள்ளை பூண்டும் வெங்காயத்தையும் சேர்க்க வேணான்னுவாங்க சாப்பாட்டில். இருந்தாலும் அதை சேர்க்கலாம். எப்படி சேர்க்க சொன்னாங்கன்னா, இந்த பூண்டில் உள்ள குற்றத்தை நீக்கி சேர்க்க சொல்லுவாங்க. இதில் எப்படி நம்ம குற்றத்தை நீக்க போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த பூண்டில் உள்ள குற்றத்தை நீக்கிட்டு தான் சட்னி செய்ய போகிறோம். வாங்க. பொதுவாகவே பூண்டு வந்து நம்ம உடம்புக்கு இந்த நன்மை தான் செய்யணும்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டாக்கா இது ஓராயிரம் நன்மையை செய்யும். பொதுவாக ரத்த நாணங்களில் இருக்கிற அந்த கொழுப்பு, மேலே உண்டை உண்டையாக இருக்கிற கொழுப்பு கட்டி, இது எல்லாமே பூண்டு வந்து சரி செய்யும். அதேமாரி பூண்டை வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது. இந்த பூண்டை பச்சையாக சாப்பிட்டா இதில் எந்த நன்மையும் கிடையாது, தீமையை தான் நிறைய விளைவிக்கும். அதேமாரி பூண்டை நேரடியாக உரிச்சு அப்படியே குழம்புல போட்டு சாப்பிட்டாலும் சரி தான், எந்த பலனும் கிடையாது. ஆனால் பூண்டு சாப்பிட்டா நன்மை நமக்கு இருக்குன்னாக்கா அந்த பூண்டை வந்து சுட்டு சாப்பிட்ணும். அப்படி இல்லைன்னா வானலில் நல்லா இது வந்து ஒரு அளவுக்கு நல்லா கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் தான் சட்னியாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் போட்டு செய்யணும். அப்படி நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட வாய்வு, கெட்ட கொழுப்பு இதெல்லாம் கரையும். ஏன்னா நம்ம நெருப்பில் எப்படி எரியுதோ அந்த கெட்டது, அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருக்க கெட்டதும் சேர்ந்து இந்த பூண்டோட எண்ணெய் என்ன பண்ணுன்னா எரிச்சிரும் அந்த கொழுப்பை பூராவுமே. வாங்க இது செய்முறையை தெளிவாக பார்ப்போம். இந்த பூண்டு சட்னி கூட என்னென்ன சேர்க்கணும்னு பாருங்க. நாங்கள் வந்து அதிகமாக காரம் சாப்பிட்றது இல்லை, அதனால் ஒரு 4 பட்டை மிளகா, சும்மா ஒரு கைக்கு அடங்குன மாதிரி ஒரு துண்டு ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் தான். ஏன்னா இது மூணு சேர்த்தா தான் பூண்டு சட்னி கொஞ்சம் வாசனையாக இருக்கும். வானல் சூடாக இருந்த பிறகு பூண்டு பூண்டு வறுந்தது தெரியறதுக்காக அரிசி மாவு கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டீங்கன்னா பூண்டு வறுவது தெரியும் நமக்கு. அப்பதான் நல்லா தோல் உரியும். நம்ம ஏன் அந்த அரிசி மாவு போடுறோம்னாக்கா பூண்டுல வந்து எண்ணெய் தன்மையை அந்த அரிசி மாவு இழுத்துரும். இந்த எண்ணெய் அந்த அரிசி மாவுல ஏறுது பாருங்க. இதுதான் இந்த எண்ணெய் வந்து இந்த பூண்டோட எண்ணெய் வந்து அந்த அரிசி மாவுல ஏறுது பாருங்க, கலரே மாற்றுது பாருங்க. இது மாதிரி மாறணும். அப்பதான் அந்த பூண்டு வந்து நமக்கு சுத்தமான பூண்டு கிடைக்கும். பாருங்க, பூண்டு எந்த அளவுக்கு அந்த நிறம்லாம் மாறி போச்சு பாரு. இந்த அளவுக்கு மாறணும். மாறினாதான் அந்த பூண்டு சட்னி சட்னியாக இருக்கும். அரிசி மாவு கொஞ்சம் கலர் மாறணும், வாசனையாக இருக்கும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த பூண்டு எந்த அளவுக்கு வதங்கிருக்குன்னு. அவ்வளோதாங்க. பாருங்க, இப்போ முறத்தில் கொட்டிக்கலாம். கிட்ட வா.
நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு உரிச்சிக்கலாம். ஆறுனா நம்ம உரிக்கிறதுக்கு சிரமம் இல்லாத உரிச்சு வரும் பூண்டு. பூண்டு வந்து நல்லா ஆறிட்டுது. இப்போ ஆறுன பிறகு இப்போ நம்ம இதில் அரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அரிசி மாவு நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் உரிச்சிக்கலாம். இன்னும் லேசாக சூடு இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும், வறுத்தா போதும். ரொம்பவும் வறுத்து கருப்பாக்கிட வேண்டாம். பார்த்துங்க இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உரிக்கிறதுக்கு ஈஸியாக வருது, சூப்பராக. சிரமம் இல்லாத உரிக்கலாம். நல்லா பூண்டு வெந்து போயிருக்கு, திங்கிறதுக்கு ஆசை இருக்குது. சும்மா நாலு பூண்டு உரிக்கிறது கிடையாது. அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஊற்றி சாப்பிடலாம். டே டே எங்கே அங்கே வர போ. பாருங்க, இதுமாரி பூண்டை வந்து நல்லா தெளிவாக உரிச்சிக்கிங்க. ஏன்னா இது ஆல்ரெடி பூண்டு வந்து வெந்து போச்சு. இப்போ நம்ம என்னன்னா இஞ்சியும் தக்காளியும் மட்டும்தான் நம்ம வதக்கணும். கூட பட்டை மிளகா போட்டுக்க போகிறோம். இதை போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக எண்ணெய் விட்டு இஞ்சி தக்காளி பழத்தை நல்லா வதக்கி அப்படியே இதை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடலாம். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்துட்டோம். வறுக்கும் பொழுதே நல்லா மசிகிற அளவுக்கு வெந்து போச்சுங்க. பாருங்க, உங்களுக்கு அழுத்தி கூட காட்டுறேன். அதுமாரி பாரு எந்த அளவுக்கு வெந்து போயிருக்கு பாருங்க. ஏன்னா இந்த அளவுக்கு பூண்டு வந்து நல்லா வெந்து போச்சு. நல்லா அட உடையிற அளவுக்கு வெந்து போயிருக்கு. இது சும்மா போட்டு ஒரு பேட்டு பேட்டு தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. வதக்கிறதுக்கு ஒரு வானல் எடுத்துக்கலாம். இது சுத்தமான நல்ல எண்ணெய். கொஞ்சம் திட்டமாக ஊற்றிங்க, எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம். எண்ணெய் ஊற்றி சூடு ஏறின பிறகு இஞ்சி போட்டுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறி போச்சு. ஃபஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கின இஞ்சி, அது பட்டை மிளகாய்.
நல்லா வதங்கட்டும். இது நாலையும் ஒன்றா போடும் பொழுது பட்டை மிளகா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா எண்ணெயிலே வருதுல, அப்போ நம்ம எடுத்துடலாம் கொஞ்சம். ஏன்னா வாசனை, பட்டை மிளகா வாசனை போகக்கூடாது. ஃபஸ்ட்டு பட்டை மிளகா எடுத்துடுறோம், அதுக்கப்புறம் இஞ்சி எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் தக்காளி நல்லா வேக விடணும். அவ்வளோதான். இது ரெண்டுமே அதிகமாக கருவாத அளவுக்கு வேக வச்சுக்கணும். இது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கொஞ்சம் உடச்சி விட்டா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வேக விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனை. பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அதிகமாக வதக்க விடக்கூடாது, லைட்டாக. அவ்வளோதான். இப்போ ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். எண்ணெய் அப்படியே வடிகட்டிக்க வேண்டியதான், அது தாளிப்பு வச்சுக்க வேண்டியதான். பாருங்க, பூண்டு, காஞ்ச மிளகாய், தக்காளி, இஞ்சி நல்லா வதங்கின பிறகு இது போல் கொஞ்ச நேரம் கொட்டி ஆற விட்ருங்க. பூண்டு ஆறி போச்சு. அதாவது மிக்சியில் அரைக்கலாம், தப்பு கிடையாது. அம்மியில் அரைக்க விருப்பப்படுறவங்க அம்மியில் அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். எனக்கு பொழுது போனதால் நான் வந்து அம்மியில் அரைக்கலை, இல்லைன்னா அம்மியில் தான் அரைச்சி காட்டுவேன். இதை வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் எப்படி அரைக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. எப்பயும் உள்ள தாளிப்பு தான், கடுகு கருவேப்பிலை அப்படியே போட்டு தாளித்து நம்ம சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், இதை நல்லா அரைச்சிட்டு வந்து காட்டுறோம். மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். பாருங்க, இந்த அளவுக்கு நையாக அரைச்சிக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. கடுகு கருவேப்பிலை வேறு எதுவுமே கிடையாது. பூண்டு சட்னி தயார்.
பூண்டு சட்னி தயார். என்னப்பா?
சும்மா ஆமாம் சாப்பிட்ற.
என்னையா?
நீ தான் பசிக்குதுன்னு சொன்னல, உனக்கு பூண்டு சட்னியும் இட்லியும்.
ஆனால் பூண்டு சட்னி வேணாம்.
ஆ கொஞ்சமாக வச்சுக்கோ, எவ்வளோ கிட்டா ம் தொட்டு தின்னு.
அது எங்கே அது உள்ளே வச்சுருந்தா காணோம் அதை.
கீழே எடுமா.
எப்படி இருக்கு?
கையெடு.
ம். பூண்டு சட்னி திருப்பினா
எப்படி இருக்கு?
இல்லை, என்ன பார்க்கக்கூடாது. என்னடா, எப்படி இருக்க? ஏய், உரைக்குது.
அம்மா, இப்போ என்ன சொன்ன? சட்னி மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்காது.
பூண்டு சட்னி நிஜமாலுமே நல்லா அட்டகாசமாக இருக்குது. நல்லா திட்டமான காரம்.
நான் எப்பவும் பாதிப்பேன்.
ஆ ஆ
இப்போ ரெண்டும் ஒரே தான்.
அது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சட்னி.
என்னது?
சாப்பிடுப்பா.
இந்த தட்டை வீடியோ
<laughs> சாப்பிடுப்பா.
தட்டு.
நல்லா.